தேங்க்யூ ஃபார் குட் வீடியோ பிரசன்டேஷன் சசிகுமார் பால் ஹாரிஸ் பர்த்டே ரோட்ரியுடைய ஃபவுண்டர் நைன்டீன்த் ஏப்ரல் பால் ஹாரிஸ் பர்த்டே அதை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ரிலே பண்ணியிருக்காங்க ரோட்ரி இஸ் ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஹோல்ட் ஆர்கனைசேஷன் மோர் தன் ஃபோர்டீன் லேக்ஸ் மெம்பர்ஸ் இன் த வேர்ல்ட் உலக அங்கம் பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபோர் கவர்னர்ஸ் அதில் இன்றைக்கி ஒரு

டிஸ் எ ஃபஸ்ட்டு ஆர்கனைசேஷன் இன் த வேர்ல்ட் உலகத்துலேயே வந்து ரோட்ரி தான் முதல் முறையாக ஆரம்பித்து நான் ரோட்லி இஸ் நாட் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் டிஸ் எ நெட்வொர்க்கிங் ஆர்கனைசேஷன் நெட்வொர்க்கிங் ஸ்ட்ராங்காக ஆகணும் மெம்பர்ஷிங்கை ஸ்ட்ராங்காக ஆகணுந்தான் ஃப்யூச்சரில் வந்து சர்வீஸுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்துடும் பட் சர்வீஸிங் சார் ஃபோட்டோ எந்த விஷயத்த செஞ்சாலும் நம்ம ஒரு சிறப்பாக செய்யணும் எதை செஞ்சு பிடிக்காததை ஒரு சாய்க்கணும்னா யூ கால் ரோட்ரி ரோட்டரி வந்து இன்னைக்கு வந்து ரோட்டரின் ஒரு சார்டர் வந்து நம்பர் ஒன் இன் தான் உமன்ஸோட பார்ட்டிசிபேஷன் ரோட்டரியில் ரொம்ப அதிகமாக இருக்கு இந்த சாப்டர் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சாப்டர் த்ரீ டூ த்ரீ இந்த அசோசியேஷனில் வந்து இந்த மாவட்டத்தில் அதை எப்படி இன்க்ரீஸ் பண்றது இவருடைய பெண்களுடைய முக்கியத்துவம் நம்ம மாவட்டத்தில் அதிகமாக இருக்கணும் அதுக்கு நம்ம என்ன செய்யணும் ஒவ்வொரு சங்கத்திலையும் வந்து உறுப்பினர்கள் அதிகமாக சேர்க்கறதுக்கு என்ன வழி இருக்குது அதோடைய உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக எங்களுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கிய முடிவெடுத்து தான் முதல்ல ஒரு கலைஞர்கள் புதுசாக உறுதி சேர்ந்த உறுப்பினர்களுக்காக வளர்ப்பு அடுத்ததுக்காக பெண்களுக்கான ஒரு மாவட்டம் முழுவதும் ஒரு வந்து ஒரு திறந்து அணியை சேர்த்து ஒரு உலக அளவில் வந்து இந்த மாவட்டத்தை வந்து முதல் முறையாக கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு உருவாக்கி தான் இந்த கோல்டன் ஸ்பேரோ தேங்க்ஸ் டு சேர்மன் அண்ட் அட்வைசர் ஆல் பாசிட்டிவ் திங்கர் டே நைட்டாக வந்து அவங்க ஒர்க் பண்ணி சும்மா ஒரு டாக்டர் தான் வச்சோம் பெண்களுக்காக வந்து ஒரு அணி அமைப்பு ஏன்னா ரோட்டில் செய்யாத அவனியோ கிடையாது ஒரு ஹெல்த்தாக இருக்கட்டும் ஒரு கேன்சராக இருக்கட்டும் அது சர்வே பண்ணுறது மக்களை தேடி மருத்துவம்னு அறிமுகப்படுத்துறது முதல்ல நாங்கள் ரோட்டில் அறிமுகப்படுத்துகிறோம்

Proudly brought to life by the woman of today, for every woman in our community. Let the golden spread on. We are symbolized of beauty and grace. Today we come together to celebrate everything that defines womanhood our strength, our compassion, our creativity, and our unstoppable spirit. This event is not just a gathering is a vibrant reminder of how powerful we are when we lift each other. Rotary has always stood for service, connection and leadership. And today the woman of Rotary shines especially bright, showing that service and also with sparkle celebration and sisterhood. So let's make today uncomfortable, unforgettable, let's dance, laugh, get inspired, and most important, celebrate with us. I also thank an opportunity to congratulate Sujata, even chair, and the entire team was put up as such an amazing show today. Once again, I welcome all our PDTs, magic ladies, magic presidents and magic secretaries, district officers and guests. Welcome to the Golden Sparrow Carnival. Let's enjoy. Begin. Thank you ma'am for your lovely work.

இங்கே வரையை தந்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின விழாவை தெரிவித்துக் கொள்கிறேன் மகளிர் தினத்தை முன்னிட்டு தான் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து முன்னெடுத்திருக்கோம் அப்படின்றத தெரிவித்திருந்தார்கள் ஸோ உமன்ஸ் டே செலிப்ரேட்டடு ஈச் அண்ட் எவ்ரி டே அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் நாட் ஒன்லி ஆன் மார்ச் எயிட் மார்ச் எட்டு மட்டும் கொண்டாடக்கூடியவர்கள் பெண்கள் அல்ல ஒவ்வொரு நாளுமே வந்து பெண்கள் வந்து கொண்டாடக்கூடியவர்கள் தான் எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் தெரிவித்திருந்தாங்க ஒரு பெண் வந்து மகளாக இருக்கிறார் அதற்கு பின் தந்தையாக இருக்கிறார் இந்த அக்காவாக இருக்கிறார் அதற்கு பின் மனைவி ஆகிறார் அதுக்கப்புறம் தாயாகிறார் அதுக்கப்புறம் பாட்டி ஆகிறார் அதுக்கு பின் கடவுளாகிறார் அப்படின்றத தெரிவித்திருந்தாங்க ஒவ்வொரு ஸ்டேஜிலுமே வந்து உமன் பிளேஸ் மேஜர் ரோல் இன் ரீச் அண்ட் எவ்ரி மேன்ஸ் லைஃப் ஸோ பெண்கள் வந்து நம்ம வாழ்க்கையில முக்கியமானவர்கள் அப்படின்றத ஆண்கள் அங்கீகரிக்கணும் இன்றைக்கு பெண்கள் இந்த இடத்துல முழுதுமாக இருக்க

கீழோக்கா பார்க்கும்போது இதுவே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோல்டன் ஸ்பேரோ அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து விமென்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணுறோன்ற வகையில் வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கு அப்படின்றத தெரிவித்துருந்தார்கள் ஸோ இந்த கோல்டன் ஸ்பேரோ அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்த அனைத்து சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துருக்கிறேன் இந்த கோல்டன் ஸ்பேரோ அப்படின்றது இந்த ஒரு இயர் மட்டும் இல்லாமல் எவ்ரி இயர் வந்து இது மருத்துவ மாணவர்களுடைய கோரிக்கையாகவும் நான் இந்த நேரத்தில் எடுத்துக்கிறேன்

ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறகு அப்படின்றது மிக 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 முக்கியமானது பெண்கள் வந்து அதை பர்சனலாங்க அப்படின்றது தெரியல பிகாஸ் ஒரு பெண் அப்படின்ற பொழுது ஒரு காலகட்டத்துல வந்து பரிணாம தேவை ஆண்கள் வந்து இந்த வேலை வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்திருக்காங்கன்னா ஒரு பெண் இந்த இடத்துல அமர்வதற்கு குறைஞ்செடுத்து ஆயிரம் ஆண்டுகள் எடுத்திருக்கிறது கண்டிப்பா அது உண்மையான ஒரு கருத்து பிகாஸ் நம்ம பெண்கள் வந்திருக்கக்கூடிய ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுமே ஒவ்வொரு டஃப்பான ஒரு காலகட்டத்தில பெண்கள் வீட்டை விட்டு ஒரு வெளியேறக்கூடாது பெண்கள் படிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு காலகட்டத்துல சீக்கிரமா திருமணம் செய்யணும் அப்படின்றது தெரிவித்திருந்தாங்க இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பெண்கள் வந்து கடந்து வந்த பாதைகள் வந்து மிகவும் கடினமானது அப்படின்றத இங்க அனைவருமே அறிந்திருக்கும்

வந்து சில சீர்தான் பார்க்க முடியாத ஒரு சூழல்ல எந்த வந்து கீட்டை விட்டு வெளியில வந்து சிறை கடிச்சு பறந்தீங்கன்னா அதோட அழகு அதோட வியூ எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில உணர்வீங்க அப்படின்றத நான் தெரிவித்து கொள்கிறேன் அதே போல இங்க கீழ உட்கார்ந்து பார்க்கும்போது ஒரு ஆலிய விஷ்மத் வந்து இங்கிலே பண்ணியிருந்தாங்க வண்டர் உமன் பத்தி ஆயோனா அவங்களையும் கேட்காரு வண்டர் அவங்களுக்கு அந்த ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்காக ఆ బట్ ఇక్కడ ఉప్పుచమే వస్తు వంటగునలా ఎప్రీడే మీరు ఊర్నాల్కే వంట ఊర్నాట్ చేస్ బట్్రీ ఊర్ వాల్ మెన్ బ్రంగ ఇంతకి నింగ ఎత్తు కుది ఎదత్తుకు మరి పైన మోహతృస్తీ అటినా మోహతృవన్స్ ఓవర్ టఫ్ టైమ్స్ వన్స్ గో త్రూ పనిత ఇదకినే ఎదత్తుకు ని గమంతరుత సో ఈ క్రూమన్స్ అండ్ వండర్ఫుల్ தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர்பான பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிளப்பருவ வேதி கொடுங்கூட்டுக்கு இறை என பின் மாறியும் பல வேடிக்கை மனிதரை போலே நானும் வீழ் நினைஞ்சு நினைத்தார்கள் என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்துவிட்டாய் வல்லமைத்தாராய் இந்த மாநிலம் பயன்பட கொள்வதற்கு கண்ணியத்திற்கும் உரிய சென்னை மாநகரத்தை தன்னுடைய பாசத்தாலும் ஆற்றலாலும் அறிவின் திறத்தாலும் கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய தலைமைத்துவம் வாய்ந்த சென்னை பெருநகர மேயர் திருமதி வணக்கத்திற்குரிய பிரியாராஜன் அவர்களே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கவர்னர் உள்ளிட்ட சேர்மன் அவர்களே உறுப்பினர்களே சபையில் வீட்டு இருக்கக்கூடிய அபிராமி ராமநாதன் தையார் அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன் நான் பேசுவேன் அப்படின்றது எனக்கு தெரியாது இன்னைக்கு ஓட் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு நான் உடனே அடுத்த ஃப்ளைட்டுக்கு நான் ரெடியாகிட்ருக்கும் போது திடீர்னு குற்றங்கான மனசுக்குள்ளே இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த உடனேயே ஒரு விதமான ஒரு எண்ணம் எனக்குள் அலைமோதிக்கொண்டே இருந்தது அதை மட்டும் பகிர்ந்துவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன் கோல்டன் ஸ்பேரோ என்கின்ற மகுட வாக்கியத்தோடு பெண்களுக்கு என்று எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு யாருடைய மனசில் தோணுச்சோ அந்த மனதிற்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும் பாராட்டும் என்னை இங்கே நிற்க வச்சிருக்கிறதுல மிக முக்கியமான பங்கு என்னுடைய கெழுதகை நண்பர் திரு வெங்கடேஷன் இனோவேட்டி வெங்கடேஷன் அவர்களுக்கு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம் நன்றி ஒரு செய்தி மட்டும் சொல்லி இங்கே நிறைய நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் அதில் என் மனசை கவர்ந்த ரெண்டு காட்சி ரெண்டு காட்சியில் மூன்று காட்சிகள் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் நிறைய ரொம்ப அழகான பாட்டு எல்லாமே இருந்தது அதில் வந்து எல்லா பெண்களும் வாய்விட்டு சத்தமாக சிரிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு நல்லா விட்டு சிரிக்கிற மாதிரி வரும் பொம்பளை சிரிச்சா போச்சு புகையில விரிச்சி விரிச்சா போச்சின்னு சொல்லிட்டே எங்களை பார்த்துட்ருந்த இந்த சமூகத்தில் பெண்ணேவா சத்தமாக சிறி என்று சொல்லுகின்ற ஒரு பிள்ளை எனக்கு என்னன்னா என்னென்னா ஒரு காட்சி கையில் வந்து காலத்தை கையில் அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை போட்டி அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ரைட்டா ஷௌன் சரியா இருக்கா ரோட்ரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ த்ரீ த்ரீ கவர்னர் மகாவீர் போத்ரா டுவெண்ட்டி ஃபோர் ட்வெண்ட்டி ஃபைவ் ரோட்ரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சார்பாக கோல்டன் ஸ்பாரன்னு உமன்ஸ் இன் ரோட்ரி அப்படிங்கிற ஒரு கார்னிவல் இன்றைக்கி நடத்துகிறோம் ஏப்ரல் நைன்டீன் இதோடைய சாராம்சம் என்னென்னா உமன்ஸோடைய பார்ட் வந்து ரோட்ரியில் எல்லா விடத்துலேயும் பங்கு இருக்குது அதில் வந்து அதிகமாக பங்கு இருக்கும்னு ஃபுல் டே ஈவென் ஃபர்ஸ்ட் லேடி ஜெயஸ்ரீ போத்ரா அவங்க தலைமையிலும் சேர்மன் டாக்டர் சுஜாதா சீனிவாசன் அவங்களோட தலைமையிலும் அட்வைசர் பாஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் கன்வா அவங்களுடைய அட்வைசர் பேரும் மற்றும் முன்னாள் ஆளுநர்கள் எல்லாருடைய அட்வைஸ்லையும் இந்த முழு நாள் நிகழ்ச்சி இன்றைக்கி நடைபெறுது இதோடைய சாராம்சம் முக்கியமாக வந்து ரோட்டரியுடைய மெம்பர்ஷிப் ரோட்டரியில் வந்து அதிகமாக்கணும் அதுக்காக தான் ஃபுல் டே ஈவென்ட் அவங்க நடத்துகிறாங்க இன்றைக்கி வந்து அதை நடத்துறது இல்லாமல் ஒன் புது கிளப்பு அதாவது புதுவோடைய ரோட்ரி கிளப் ஆஃப் சென்னை கோல்டன் ஸ்பாரோன்னு ஒரு புது கிளப்பு வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க அதோடைய முக்கியமான பங்களிப்பு என்னென்னா வேர்ல்டு லார்ஜஸ்ட் உமன்ஸ் இன் ரோட்ரி இந்த லார்ஜஸ்ட் உமன் கிளப் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க அதோடைய மெம்பர்ஷிப்பை எல்லாம் சேர்த்து மே மாதம் வந்து அதுக்கு என்ன இன்சுலேஷன் வச்சுருக்காங்க இதோடைய ஒரு ஒரு பங்களிப்பும் ரோட்டரியில் வந்து எல்லா இடத்துலையும் இதோடைய ரோட்டரியோட பங்களிப்பு இருக்குது சார் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள் ரோட்ரி கிளப் ஆஃப் சென்னை கோல்டன் ஸ்பேரோ இன்றைக்கு பெண்களுக்கு என்று ஒரு அமைப்பை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கிறது இதனுடைய சிறப்பம்சம் என்ன என்றால் உலகத்திலேயே இருநூற்றி ஐம்பது பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய குழுமமாக பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்றார் பாரதியார் என்றைக்கு எந்த இடத்தில் பெண்மை கொண்டாடப்படுகிறதோ அந்த சமூகம் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கிறது என்று சொல்வார்கள் இன்றைய இந்த விழாவில் என்னுடைய பேச்சுலகில் நான் பயணிக்கின்ற இந்த பயணத்தை அங்கீகரித்து கோல்டன் ஸ்பேரோ என்கின்ற ஒரு விருதை எனக்கும் வழங்கியிருக்கிறார்கள் இப்படி எனக்கு இந்த விருதை வழங்கியதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அந்த விருதை என்னுடைய பேச்சை கேட்டு என்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் அதை சமர்ப்பிக்கிறேன் நாமும் சிறகை விரிப்போம் பரப்போம் வானம் பெரியது வானம்தான் நம்முடைய மகுடம் சிறகுகள் தான் நம்முடைய ஆயுதம் நன்றி வணக்கம் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சார்பாக இன்றைக்கு பெண்கள் எல்லாம் கலந்து கொள்கிற கோல்டன் ஸ்பேரோ அப்படிங்கிற ஒரு கார்னிவல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய ரோட்டி இன்டர்நேஷனல்ங்கிறது உலகம் முழுமைக்கும் இரநூத்தி பத்து நாடுகளில் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போது மாவட்டங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு உலகளாவிய இயக்கம் இதில் நிறைய பெண்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள் இன்னும் சமூகத்தில் இருக்கிற பெண்களை ஊக்குவிப்பதற்காகவும் அவர்களில் ரோட்டியை ரோட்டியில் பங்கு பெற வைப்பதற்காகவும் கோல்டன் ஸ்பேரோ என்கின்ற பெயரில் இன்றைக்கு எங்களுடைய ரோட்டரி மாவட்டம் மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா அவர்கள் தலைமையில் இந்த கோல்டன் ஸ்பேரோ செலிப்ரேட்டிங் உமன் இன் ரோட்ரி என்கின்ற தலைப்பில் மிகப்பெரிய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டை நம்முடைய சென்னை மாநகர மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த மாநாட்டில் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் கலந்து கொள்ள கொண்டு கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாநாட்டின் மூலமாக உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பெண்கள் மட்டுமே பங்கு பெறுகிற ஒரு ரோட்டரி சங்கத்தை இன்றைக்கு நாங்கள் நிர்மாணிக்க இருக்கிறோம் இது ஒரு உலக ரிக்கார்டு இட்ஸ் எ வேர்ல்டு ரெக்கார்டு அவர் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் உமன் ரோட்டரி கிளப் இன்றைக்கு அதையில் அதை இன்றைக்கு தோக்க இருக்கிறோம் இங்கே விழாவுக்கு நிறைய பெண்களுக்கு தேவையான விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் அவர்களுக்கு தேவையான மருத்துவ விஷயங்கள் அவர்களுக்கு தேவையான வாழ்வியல் விஷயங்களை நிறைய என்டர்டெயின்மெண்ட்டோடு சேர்த்து இன்றைக்கு நாங்கள் எங்கள் மாவட்டத்தின் மூலமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்னோடு இருப்பவர் எங்களுடைய மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா வருங்கால ஆளுநர் எங்களுடைய ஸ்ரீராம் தூரி அதற்குப் பிறகு வருங்கால ஆளுநர் கணபதி சுரேஷ் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக இந்த கோல்டன் ஸ்பேரோ மாநாட்டை நடத்திக் கொண்டிருக்கிறோம் நன்றி வணக்கம் பங்கு பெறுகிற இந்த கார்னிவல் உமன்ஸ் கார்னிவலுக்கு வந்து எங்களுடைய முன்னாள் ஆளுநர் சீனிவாசன்